Welcome to Durai kitchen. இன்றைக்கி நம்முடைய சேனலில் வந்து ட்யூப் கூடை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூடை வந்து நம்ம அடி வந்து 30 லைன் போட்டு, ஆனால் வந்து 1.5 கட்டு ஒயர் தான் வந்து இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் 2 கட்டுல போட்டால் எவ்வளோ பெரிய கூடை இருக்குமோ அதே மாதிரி இந்த ஒயர் கூடை வந்து அவ்வளோ பெரிய கூடையாக வரும். அது வந்து எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கட்டை வந்து முழுசாக ஒரே கலர் எடுத்துகிட்டு ஒரு கட்டை முழுசாக வந்து கட் பண்ணிக்கலாம். 7 அடியில் நான் 30 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ண ஒயரை வந்து சுற்று ஒயர் எடுத்துக்கலாம். இந்த தனித்தனியாக கட் பண்ண அந்த தனி ஒயர் எடுத்து ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு வந்து பாக்ஸ் not போட்டுக்கலாம். இதே மாதிரி இருக்கிற 30 ஒயரும் வந்து எல்லா ஒயர்லேயும் வந்து நம்ம பாக்ஸ் not போட்டுக்கலாம். நம்ம போடுறப்பே ரெண்டையும் சரிசமமாக மடித்து போட்டோமா நம்ம வந்து ஒன்று மேலே ஒன்று கீழே அந்த மாதிரி வராது. அதனால் கரெக்டாக மடித்து வச்சு இந்த மாதிரி வந்து எல்லா பூவையும் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே தொடர்ந்து இருக்கிற எல்லாத்தையும் போட்டாச்சு. 30 போட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு லைன் போட்டப்போ அப்படியே ஒரு மாதிரி இழுத்து மாதிரி இருக்குது. இப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ ரெண்டு பக்கம் வந்து இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டா அது வந்து பூ வந்து நல்லா டைட்டாக வந்துடும். இப்போ அதே மாதிரி எல்லாம் போட்டு ஒரு லைன் போட்டு ஒரு லைனை முடித்து அந்த ஒயர் வந்து சுற்று ஒயர் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணுமோ அந்த இடத்துல வந்து ஒரு நாட் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து இது கூடையை வந்து ஆரம்பிச்சோன்றது நமக்கு ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு நாட் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து அடுத்த லைன் வந்து இதே மாதிரி சுற்று ஒயரை முன்னாடி இருக்கிற நம்ம எந்த ஒயரை ஸ்டார்ட் பண்ணலைங்களோ அதே ஒயர் வச்சு அதை அளந்து அந்த சைடில் வர அந்த சுற்று ஒயர் வந்து அடியில் கொண்டு போகணும். மேலே நம்ம சுற்று ஒயரு ரோடில் இருக்கிறது வந்து மேலே வரணும். அந்த மாதிரி வந்து மடித்து அப்படியே இந்த நாட் வந்து போட்டுட்டு வரலாம்.
இப்போ ரெண்டாவது லைனையும் முடிக்க போகிறோம். இப்போ 2 லைன் முடித்தாச்சு. இப்போ அந்த பக்கம் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் மறுபடியும் மாற்றி அடுத்த லைன் போடணும். ஒரே பக்கம் போட்டால் ஒரு பக்கம் ஒயர் வந்து நீட்டாக இருக்கும், ஒரு பக்கம் ஒயர் வந்து குட்டையாக இருக்கும். அதனால் மாற்றி மாற்றி 10 லைன் வந்து அடியில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் முடிச்சிட்டோம். அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒயரை கட் பண்ணி அடுத்த பக்கம் நம்ம திருப்பிக்கணும். இதே மாதிரி மாற்றி மாற்றி இந்த பக்கம் 5 லைன், அடுத்த பக்கம் வந்து 5 லைன் சேர்த்து 10 லைன் வந்து அடி போட்டுக்கலாம். இப்போ 10 லைன் போட்டாச்சு. அடுத்தது வந்து சுத்து ஒயர் வச்சு ஒரு 3 லைன் வந்து போட போகிறோம். இப்போ இந்த சுத்து ஒயர் வந்து நம்ம எந்த இடத்துலனாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு போடுறதுனால எந்த லைன்லனாலும் எங்கேனாலும் நம்ம சொருவி இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம சுத்து ஒயர் வந்து ஏணிப்படி முடிச்சு போடாமல் நம்ம வந்து அப்படியே ரவுண்டாக போட்டுட்டு வரோம் அப்படின்னா ஒரு கார்னரில் வந்து நம்ம சொருகிக்கணும். அப்படியே சொருகிக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம சுத்து ஒயர் 10வது லைனில் வந்து கட் பண்ணாமல் அப்படியே நம்ம ரொட்டீனாக அப்படியே போட்டுட்டு வந்தோம்னாலும் அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதை நான் கட் பண்ணிவிட்டு இப்போ ஏணிப்படி முடித்து வச்சு நான் போட போகிறேன். அதனால் வந்து நடுவில் சொருகி ஃபஸ்ட்டு பாக்ஸ் not போட்டுக்கலாம். இந்த மாதிரி சொருகிறப்ப ஒரு 4-5 பூ வந்து சொருகிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அது க்ரிப் கிடைக்கும்.
இப்போ இதே மாதிரி போட்டுட்டு வரலாம். ஒரு லைன் பாருங்கள், கார்னர் வரைக்கும் வளைச்சிட்டோம். இப்போ இந்த நாட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த லைன்லேருந்து தான் ஃபஸ்ட்டு கூடை போட ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு நாட் போட்டோம் இல்லைங்களா, அதை கழட்டி விட்டுக்கலாம். கழட்டி விட்டுட்டு அப்படியே லைனாக போட்டுட்டு வரணும். இப்போ இந்த ஒரு லைன் வந்து ஃபஸ்ட் லைன் வந்து நம்ம முடிக்க போகிறோம். இப்போ நம்ம ஏணிப்படி முடித்து வந்து ஏற்கனவே வந்து நிறைய வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் ரப்பாக பார்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட் not போட்டுட்டு அப்படியே நம்ம ரெண்டு நாட்டை வந்து அப்படியே வந்து நம்ம இணைச்சி போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த சைடில் ஆப்போசிட் சைடில் மேலே வரணும். இந்த சுற்று ஒயர் நம்ம வழக்கமாக வந்து கீழே கொண்டு போவோம். இந்த ஏணிப்படி முடிச்சுக்கு மேலே வரணும். இப்போ அந்த முன்னாடி இருக்கிற ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண இல்லைங்களா, அந்த நாட்டில் வந்து ஒயர் வந்து லூஸ் பண்ணிக்கலாம். முழுசாக கழட்டக்கூடாது, லூஸ் மட்டும்தான் பண்ணணும். கீழே இழுத்து அப்படியே அந்த பாருங்கள் அந்த லூப்பை வந்து மேலே கொண்டு வந்துடலாம். இப்போ கொண்டு வந்துட்டு இப்போ சுற்று ஒயரை பாருங்கள் அப்படியே கொண்டு வரணும். உள்ளே கொண்டு வந்து இந்த சுற்று ஒயர் வந்து அடியில் வரணும், ரோலில் வருது. அந்த மேலே இருக்கிற ஒயர் அப்படியே உள்ளே கொண்டு போயிட்டு கீழே இழுத்து விட்டுட்டு மேலே இழுத்துக்கணும். அந்த மேலே இழுக்கிறப்ப பாருங்கள் அந்த சுற்று ஒயர் வந்து அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த ஒயரோடு நல்லா சேர்ந்துருக்கணும். அப்போ தான் வந்து தனியாக தெரியாது, அது நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா இணைச்சி வரும். போட்டு முடிச்சாச்சு. அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி 3 லைன் போடணும். இப்போ மூணாவது லைன் முடிக்க போகிறோம். நம்ம வழக்கமாக போடுற இந்த பாக்ஸ் நாட்டு சாதா முடிச்ச கூடையை விட இந்த மாதிரி டியூப் வச்சு போடுறப்ப அது நம்ம கூடையும் நல்லா பெருசாக இருக்கும். அதே சமயம் நம்ம ஈஸியாக சீக்கிரமாகவும் போட்டுடலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மெர்ஜ் பண்ணிக்கலாம். கீழே இழுத்து மேலே லூஸ் பண்ணிக்கணும்.
இப்போ ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வந்துச்சு. இப்போ வந்து அப்படியே கட் பண்ணி விட்டு சொருகிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி டியூபு, இந்த மாதிரி டியூப் வந்து நிறைய கலரில் இருக்குது. நமக்கு விருப்பமான கலரை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஆரஞ்சு கலர் இருக்கேன். இதுக்கு நல்ல ஒரு நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக ஸ்கை ப்ளூ டியூப் எடுத்திருக்கேன். நமக்கு நல்லா விருப்பம், நம்ம சூஸ் பண்ணுற ஒயருக்கு நல்லா ஒரு அதோடு எது மேட்ச் ஆகுமோ அந்த மாதிரி டியூப் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணக்கூடாது, சின்ன சின்னதாக. இப்போ கட் பண்ணி தனியாக வச்சுட்டு நம்ம வந்து சுற்று ஒயரை கட் பண்ணிவிட்டு இதை நல்லா இழுத்து சொருகிக்கணும். சொருகிக்கிட்டு இப்போ பாருங்கள், 3 லைன் முடிஞ்சிச்சிங்களா. இப்போ நம்ம வந்து அடியில் வந்து 30 ஒயர் எடுத்துருக்கோம். இதில் வந்து டபுள் ஒயராக தான் வந்து நம்ம வந்து அடியில் போடணும். இந்த பக்கம் 10, அகலத்தில் 10, உயரத்தில் 30 கட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு ரெண்டாக போடுறப்ப இந்த ரெண்டு ரெண்டு பூவை வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஒத்தப்படியில் போடக்கூடாது. 1 29, அந்த 9 அந்த மாதிரி போடக்கூடாது. 30 போட்டதுனால ரெண்டு ரெண்டாக பிரித்து நம்ம பூ போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயராக பிரித்து நான் நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா ஒயர் கூடிய சுற்றி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிரித்து வந்து நாட் போட்டுக்கணும். இப்போ ரெண்டு ரெண்டாக பிரித்து போட்ட அந்த நாட்டில் இப்போ ரெண்டையும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. இந்த சைடு அந்த ரெண்டு ரெண்டாக போட்ட நாட்டில் வந்து இப்போ பாருங்கள், இந்த சைடு இருக்குங்களே, இந்த கிராஸாக வரத்துலேயே சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம முழுசாகவே சுற்றி போடணும். தனித்தனியாக இருக்கிறத ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி போடுறப்ப நல்லா டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு இப்போ இந்த மாதிரி நான் போடுறப்ப ஒவ்வொரு முறையும் போடுறப்ப இந்த நாட்டை வந்து நல்லா ஒயரை ரெண்டு பக்கம் இழுத்து விட்டுட்டு நல்லா டைட்டாக போட்டு தான் அந்த மாதிரி நம்ம நாட் போடணும். இதே மாதிரி முழுசாக போட்டுக்கலாம். இது மாதிரி போடுறப்ப பாருங்கள், ஸ்டார் பேட்டர்ன் மாதிரி இது வரும். இதே மாதிரி முழுசாக போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த சைடு ரெண்டு ஒயர் அந்த சைடு ரெண்டு ஒயர் இருக்குது இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம டியூப் வந்து கோர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டில் இருக்கிற டியூப்பை வந்து நாலுலேயும் கோர்த்துக்கிட்டு இப்போ நாலு பூலையும் தனித்தனியாக வந்து நம்ம கீழே வந்து நாட் போட்டுக்கணும். இப்போ இந்த சைடில் இருக்கிறதுலையும் ரெண்டு இதுலேயும் கோர்த்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஜாயின் பண்ணி ஒரு நாட்டும் அதுக்கு மேலே வந்து ஒரு நாட் போட்டுக்கணும். அப்படியே போட்டுக்கிட்டு வர வேண்டியது தான். இப்போ 3 நாட் வந்துடுச்சு. இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு நாட் போட்டுக்கலாம். இதில் டியூப் சேர்த்து தேவையில்லை. இப்போ இதே மாதிரி தான் நம்ம வந்து கூட முழுசாக போடணும். நம்ம வந்து ஒவ்வொரு லைனாகவே போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே அப்படியே நம்ம வந்து ஏணிப்படி முடிச்ச மாதிரி நம்ம ஏணி மாதிரி ஏறிக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி போடுறப்ப நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரைட் சைடில் இருக்கிற அந்த ஒயரில் டியூப்பு சொருவிக்கணும். இப்போ போட்டுட்டு இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இதே மாதிரி தான் வந்து கூட முழுசாகவே நம்ம போடணும்.
ரெண்டாவது லைன் வந்து போட்டுட்டு வரேன். இதே மாதிரி லைன் லைனாக போட்டுக்கணும். அப்போ தான் போடுறப்ப நமக்கு பார்க்கறதுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கூடை முழுசாகவே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கீழே எப்படி நம்ம போட்டோமோ இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஒயராக இப்போ தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு இல்லைங்களா, கிராஸ் வைஸாக. இப்போ இது ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணணும். இனிமேல் டியூப் போட தேவையில்லை, இந்த டியூப் வந்து நிறுத்திட்டோம். இப்போ வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணி இந்த லைன் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து சுத்து ஒயர் வந்து நம்ம யூஸ் பண்ணி மேலே வந்து 5 லைன் போடணும். கீழே வந்து 3 லைன் போட்டிருக்கோம், இங்கே மேலே வந்து 5 லைன் போடணும். ஏன்னா 3 லைன் வந்து நம்ம ஏற்கனவே அதை போட்டிருக்கிற அந்த அதே அளவு போட்டுக்கிட்டு மீதி 2 லைன் வந்து மடித்து சொருகிறப்ப அந்த 2 லைன் வந்து உள்ளே போயிடும். அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ 3 லைன் மட்டுமே போட்டோமா மடித்து சொருகிறப்ப இங்கே கீழே வந்து மொட்டையாக தெரியும். அதனால் 5 லைன் போட்டுட்டு 2 லைன் சொருவி மடித்து சொருவிட்டு மீதி 3 லைன் அப்படியே விட்டுடலாம். இப்போ வந்து சுற்று வயிறு சொருவி நம்ம வந்து அப்படியே கண்டினியூவாக போட்டுட்டு வரலாம். நம்ம கீழே எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இங்கே மேலேயும் போடணும். ஏணிப்படி முடிச்சியை யூஸ் பண்ணி அதை அப்படியே போட்டுக்கலாம்.
மேலே அஞ்சாவது லைன் வந்து இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். இது மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக விரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இவ்வளோ பெரிய கூடையை வந்து நம்ம ஒன்றரை கட்டிலே வந்து நம்ம இந்த மாதிரி டியூப் கூடையில் டியூப் வச்சு நம்ம போட்டுக்கலாம். மீதி அரைக்கட்டு நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கைப்பிடி போட்டு இது வந்து இன்னும் அரைக்கட்டு மீதி இருக்கும். அந்த ஒயரில் இந்த டியூப் வச்சு நம்ம போடுறப்ப கூடையும் நல்லா பெருசாக இருக்கும். அதே சமயம் இன்னும் ஒரு அரைக்கட்டு ஒயர் வந்து நமக்கு வந்து இன்னும் மீதி ஆகும். இப்போ அஞ்சாவது லைன் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே மேலே இழுத்து உள்ளே சுற்று ஒயரை நல்லா இழுத்து விட்டு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா அதே உள்ளே வச்சு நல்லா ஸ்ட்ரைட்டாக நம்ம ஜாயின் பண்ணதை சுற்று ஒயர் வெளியே தெரியாத மாதிரி நல்லா இழுத்து சொருகிக்கணும். இப்போ இழுத்து சொருகியாச்சு. இப்போ கட் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் ஒரு பக்கம் சொருகி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது பக்கமும் அதே மாதிரி தான் வழக்கம் போல் மூணாவது லைன்லேருந்து சொருகி நல்லா இழுத்து நல்லா டைட்டாக சொருகிக்கணும். இப்போ எல்லாத்தையும் சொருகிட்டும் மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா ஒயரை கட் பண்ணிவிட்டு கைப்பிடி வந்து எப்பயும் போடுற வழக்கமான உருட்டு கைப்பிடி தான் நான் போட்டிருக்கேன். டியூப்பை வச்சு ரெண்டு கட்டு நம்ம வச்சு போடுற இவ்வளோ பெரிய கூடையை ஒன்றரை கட்டு வச்சு நல்லா பெருசாக நல்லா ஃபேன்சியாக டியூப் வச்சு டியூப் கூட போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Durai Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.